ஷோல்டர்ல இருந்து முழு பஸ்ட் பகுதியும் கவர் பண்ற மாதிரி தான் அளவு எடுக்கணும். சென்டர் பாயிண்ட்டுடைய அகலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து ரெண்டரை இன்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் டாட் வந்து மார்க் பண்றேன். இந்த ரெண்டரை இன்ச்ல இருந்து ஒரு இன்ச் வந்து சென்டர் டாட்டுடைய அளவுக்கு மார்க் பண்றேன். திரும்பவும் ஒரு இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து சென்டர் டாட்டுடைய அளவுக்கு வந்து இந்த மூணு அளவுகளை நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்றேன். இந்த ரெண்டரை இன்ச் உயரத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வளைவு கொடுத்துக்கலாம். நமக்கு வந்து மேல் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊசி மாதிரி ஸ்டிச்சிங் வரணும். இந்த சென்டர் இடத்துல நம்ம எந்த அளவுக்கு அகலப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பஸ்ட் பகுதியை வந்து கவர் பண்ணுற அளவுக்கு கிளாத்தை வந்து இழுத்து கொடுக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து கிளாத்தை அழுத்திட்டு இருக்கு, ஊக்கு போடுறதுக்கு டைட்டாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா இந்த சென்டர் டாட்டை வந்து நம்ம கொஞ்சம் அகலப்படுத்திக்கணும். கிளாத் வந்து நம்மளுடைய பஸ்ட் பகுதியை விட லூஸாக தூக்கிட்டு நிற்கிது அப்படின்னா நம்ம இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து கம்மி பண்ணிக்கலாம்.